ஈருறுப்பு பரவல் பைனாமியல் டிஸ்ட்ரிபியூஷனில் கிடைக்கக்கூடிய அந்த P of x equal to x, அதாவது நிகழ்தகவு நிறை சார்போட ப்ராபபிலிட்டி மாஸ் ஃபங்க்ஷனோட வியூ வந்து ஜியோஜிப்ராவில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குவோம். என்னங்கிறது நம்பர் ஆஃப் ட்ரையல், பிங்கிறது ப்ராபபிலிட்டி ஆஃப் சக்ஸஸ். இங்கே 0.5ன்னு எடுத்துக்கிறோம். இது வந்து காயின் டாஸ் பண்ணும்போது, அதாவது ஒரு நாணயத்தை சுண்டும் போதோ அல்லது 2-3 நாணயங்களை சுண்டும் போதோ அதோட ப்ராபபிலிட்டி மாஸ் ஃபங்க்ஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புக்கில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி 5 சீரான நாணயங்கள் ஒரு முறை சுண்டப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரியான கணக்குகள் நமக்கு இருக்குது. நமக்கு புக்கில் இருக்கக்கூடிய ஆன்சர்லாம் பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸோட வேல்யூஸ் வந்து ஃபங்க்ஷன் நிலையில இருக்கிறதுனால நம்ம அதை கிராஃபிக்கலாக வியூ பண்ணுறதுக்கு சான்ஸ் இல்லாமல் போயிடுது. இருக்கக்கூடிய கணக்குகள், எடுத்துக்காட்டு, பயிற்சி அனைத்து கணக்குகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல்யூஸ் வந்து ஃப்ராக்ஷனில் இருந்தாலும் 3/4 பவர் 8 இந்த மாதிரியே இருக்குது. இதனால் நமக்கு கிராஃப் வரைகிறதுக்கு அதை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஐடியா இல்லாமல் போயிடுது. இப்போ நம்ம அதோட கிராஃபிக்கல் வியூவை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குவோம். இப்போ n equal to 3னா 3 coin toss பண்ணோம்னா கிடைக்கக்கூடிய ப்ராபபிலிட்டி மாஸ் ஃபங்க்ஷன் பிங்கிறது 0.5, 0.5னா 1/2, பிங்கிறது பார்த்தீங்கன்னா 1/2. அப்போ கியூவோட வேல்யூ 1/2, என்னோட வேல்யூ 3. இப்போ 3 காயின் டாஸ் பண்ணுறோம். எக்ஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 0, 1, 2, 3 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய ஹெட்டோட எண்ணிக்கைன்னு வச்சுக்கலாம். டெய்ல்னு கூட நம்ம வச்சுக்கிட்டாலும் அதுதான் வரும். இதோட ப்ராபபிலிட்டி மாஸ் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி பார்த்துருப்போம். 1/8, 3/8, 3/8, 1/8 அப்படின்னு பார்த்துருப்போம். 1/8னா 0.125, 3/8னா 0.375, இதுவும் 0.375, இதோட வேல்யூ 0.125. இந்த 3 காயின் டாஸ் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய ப்ராபபிலிட்டி மாஸ் ஃபங்க்ஷன் நமக்கு இது மாதிரி கிடைக்குது. இந்த ஜியோஜிப்ரா வியூவில் பார்த்தீங்கன்னா பி ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் 0வில் பாருங்கள் 0.125, 1ங்கிறதுக்கு பாருங்கள் 0.375, 2ங்கிறது பாருங்கள் 0.375, 3ங்கிறது பாருங்கள் 0.125. இதுக்குள்ள வேல்யூ பாருங்கள் பி ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் 0ங்கிறது 0.0625, 1ங்கிறது 0.25, 2க்கு 0.375, 3க்கு வந்து 0.25, 4க்கு 0.0625 இந்த மாதிரி கிடைக்கும். இது ப்ராபபிலிட்டி ஆஃப் சக்ஸஸ், அதாவது 0.5 வைக்கும்போது இதே மாதிரி 10 காயின் டாஸ் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய ப்ராபபிலிட்டி மாஸ் ஃபங்க்ஷனோட வேல்யூஸ் 10 வரைக்கும் எப்படி இருக்குங்கிறத நம்ம ஜியோஜிப்ரா வியூவில் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பகடை உருட்டும் போது, அதாவது டைஸ் ரோல் பண்ணும்போது பி ஈக்குவல் டு 1/6, என்னோட வேல்யூ 10னா அதற்கு ப்ராபபிலிட்டி மாஸ் ஃபங்க்ஷன், அதாவது இந்த எஃப் ஆஃப் எக்ஸுங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா n equal to 10க்கு பிங்கிறது 1/6ன்னு எடுத்துக்கிறோம். அதனால் probability mass function P of x equal to 0ங்கிறது substitute பண்ணோம்னா 0.1625, 1ங்கிறதுக்கு இதே மாதிரி வேல்யூ 2, 3, 4, 5, 6 வரைக்கும் நமக்கு வேல்யூஸ் இது மாதிரி ப்ராபபிலிட்டி மாஸ் ஃபங்க்ஷனோட ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்குது. இதோட ரிசல்ட் வந்து நமக்கு புக்கில் சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்க சொல்லலை, அதனால் நம்ம வியூ பண்ணி பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்குது. மற்றபடி இதை மாதிரி எல்லா கணக்குகளுக்கும் நம்ம ப்ராபபிலிட்டி மாஸ் ஃபங்க்ஷனை பி வேல்யூ மற்றும் என் வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணி புக்கில் இருக்கிற அனைத்து எக்ஸாம்பிள் எக்ஸசைஸ் கணக்கில் ஜியோஜிப்ராவில் இந்த ஆப்லெட்டை பயன்படுத்தி நம்ம வியூ பண்ணி பார்க்கலாம். Thank you.